கூகுப்பிள்ளைக்கு ஒரு வாரமாகவே சரியாயில்லை. விரட்டி விரட்டி பார்த்தும் இந்த கிறுக்கு பிச்சைக்காரன் மறுபடி மறுபடி கோயிலடியில் வந்து படுத்துக் கொள்கிறான். நிற்கவே பயப்பட வேண்டும். அந்த இடத்தில் போய் இவன் நீட்டி நிமிர்ந்து படுத்துக் கொள்கிறான். ஊருக்கு வெளியே அத்துவானமாய் பரவி கிடக்கிறது. அந்த பொட்டல் நடுவில் ஆகாயத்திற்கு வளர்ந்த ஒற்றை அரசமரம். அதன் கீழ் ஆயுதபாணியாய் முனுசாமி சிலையும் அருகில் கடல் போல் கிடக்கும் ஊருணியின் நீரும் யாருக்கும் அச்சத்தை ஏற்படுத்தும். அந்த பெரிய பொட்டலுக்கு யாரும் வேறு காரியங்களுக்கு சென்றதில்லை. எதற்காகவும் யாரும் அந்த அரச மரத்தின் ஒரு கொழுந்தாடையை கூட பறித்ததில்லை. சாமி கண்ணெதிரே உள்ள 10 அடி நிலத்தில் யார் காலும் பட்டதில்லை. கைதான் படும். எடுத்து நெற்றியில் பூச இந்த ஊரும் சற்று வட்டாரங்களும் முனியசாமி மேல் எவ்வளவோ பயமும் பக்தியாயும் இருந்து வருவது இந்த கிறுக்கு பிச்சைக்காரனுக்கு புரிய மாட்டேங்கிறது. சட்டை வேட்டியெல்லாம் கிழிந்து சீலைப்பேன். பத்திய பயல் பயமில்லாமல் அங்கே போய் படுப்பதும் பொட்டலில் அங்கென்றில்லாமல் எங்கும் போவதும் வருவதும் நடக்கக்கூடியதாக இல்லை. எல்லாம் இந்த இளவட்ட பயல்கள் சேர்ந்து கொடுத்த இடம். ஒரு மாதத்திற்கு முன் எங்கேயோ கிடந்த இந்த ஊருக்கு வந்து சேர்ந்தான் இந்த கிறுக்கன். வெயில் வந்து வெகு நேரத்துக்கு பின் கோயிலடியிலிருந்து எழுந்து ஊருக்கு வருவான். அலுமினிய தட்டெடுத்து வீடு வீடாய் கஞ்சி கேட்பான். கஞ்சி என்று ஒரு சத்தம் போட்டுவிட்டு வாசலில் உட்கார்ந்து விடுவான். கஞ்சி ஊற்ற வேண்டும், அப்புறம்தான் எழுந்திருப்பான். ரொம்ப வீடுகளில் அந்நேரத்திற்கு கஞ்சி இருக்காது. நீராத தண்ணீர் சொரசொரவென்று ஊற்றி பொம்பிளைகள் அவளை ஏமாற்றுவார்கள். தட்டில் என்ன விழுந்ததென்பதை பார்த்ததறியாது தெரியாது. தட்டில் என்னமாவது விழுந்ததும் எழுந்து அடுத்த வீட்டிற்கு போவான். கஞ்சி என்று சொல்லிக்கொண்டே மறுபடியும் உட்கார்ந்து விடுவான். கையில் என்ன கொடுத்தாலும் வாங்குவதில்லை. எல்லாம் தட்டில்தான் போட வேண்டும். ஒரு நாள் கத்துப்பிள்ளை வீட்டிற்கு டவுனிலிருந்து விருந்தாளிகள் வந்ததால் இட்லி சுட்டு கொண்டிருந்த வேலை. கிறுக்கன் கஞ்சி என்று வந்து உட்கார்ந்து விட்டான். கஞ்சி பிள்ளை சம்சாரம் இருந்ததால் கொடுக்கக்கூடிய பொம்பளை 2 இட்லியும் சட்னியும் பெரட்டி எடுத்து வந்து கிறுக்கன் முன்னால் இருந்த தட்டில் அநேக பொம்பளைகள் நிறைய நீராத தண்ணீரை ஊற்றி இருந்தார்கள். தட்டில் தண்ணீர் அலை அடித்தது. கந்து பிள்ளை சம்சாரம் 2 இட்லிகளையும் கிறுக்கன் முகத்திற்கு நேரே நீட்டியது. கிறுக்கன் கையை நீட்டவில்லை, தட்டை காண்பித்தான். கந்து பிள்ளை சம்சாருக்கு சங்கடமாய் போய்விட்டது. கையிலே வாங்கிக்க, பொம்பளைங்களுக்கு ஓ மேலே இரக்கம் பொத்துக்கிட்டு வந்து ஊற்றிய தண்ணீர் ஊற்றி விட்டுட்டு இருக்காங்க என்றது. மறுபடியும் கிறுக்கன் தட்டை காண்பித்து விட்டு பேசாமல் சம்சாரம் ஒன்றும் தோன்றாமல் கொண்டு வந்த 2 இட்லியும் தட்டு தண்ணீருள் போட்டுவிட்டு போனது. சட்னியில் ஒட்டியிருந்த கடுகும் இட்லிகளும் நீரா தண்ணீரில் மிதந்தன.
தட்டு நிறைந்ததும் கோயிலுக்கு நடக்கையில் இளவட்ட கூட்டம் கிறுக்கனை வழிமறிக்கும். ஒரு ஆள் பீடி கொடுக்கும். கிறுக்கன் கையால் வாங்க மாட்டான், தட்டில்தான் போட வேண்டும். நீராத தண்ணீரில் பீடி அசிங்கமாய் மிதக்கும். எடுத்து துடைத்து காதில் சொருகிக் கொள்வான். சமயத்தில் காய வைத்து மடியிலிருந்து தீப்பெட்டியை எடுத்து பற்ற வைப்பான். ஒரு நாள் மடியிலிருந்த தீப்பெட்டியை எடுத்தான். குச்சி இல்லை. இளவட்டங்களை பார்த்தான். ஒரு ஆள் தீப்பெட்டியை அவன் கைக்கு நேரே நீட்டி, இதையாச்சும் கையிலே வாங்கிக்க என்றான். கிறுக்கன் கையை நீட்டவில்லை. தட்டை நீட்டினான். தீப்பெட்டி நீராத தண்ணீரில் மிதந்தது. சட்டென்று எடுத்து ரெண்டு ஓரங்களையும் தேய்த்துவிட்டு பற்ற வைத்தான். இளவட்டங்கள் என்னென்னவோ செய்து பார்த்தும் கிறுக்கனின் கை நீளவில்லை. தட்டுதான் நீண்டது. கிறுக்கனுக்கு 40 வயதிற்கு மேல் இருக்கும். பேச்சு கொஞ்சம்தான். அதுவும் முன்பின்னாய் குயறி குயறி வரும். கிட்ட வந்தால் ஏழூரு நாத்தம் நாறும். ஒரு நாள் இளவட்டங்களும் ஊர் ஆள்களுமாய் சேர்ந்து திகத்தி கொண்டு போய் ஊருக்குள் முங்க விட்டார்கள். ஒரு முங்கோடு தண்ணீரிலிருந்து வெளியே வந்து தரையில் உட்கார்ந்தான். கிழிந்த சட்டையும் வேட்டியையும் களைய சொல்லி எவ்வளவு சொல்லியும் அவன் கேட்கவில்லை. அப்புறம் யாரும் அவனை குளிக்க வைப்பதில்லை. இருட்டு நேரத்தில் கோயில் பக்கமாய் நடந்து செல்ல எலகின மனசுக்காரன் எவனாலும் முடியாது. இருட்டில் முனி நடமாடத் தொடங்கிவிடும். யார் எதிர்பட்டாலும் திரும்ப நின்று பிடரியில் அடிக்கும். ரத்தம் ரத்தமாய் கக்கி சாவான். பொம்பளைகள் ராத்திரிகளில் உட்கார்ந்து ஊர்கதை உலக கதையெல்லாம் பேசுவார்கள். ஒரு பேச்சாவது முனியசாமி மகிமையை பற்றி பேசாமல் மாநாடுகள் முடிவதில்லை. வாய்ப்பார்க்க வரும் நண்டு சுண்டுகளுக்கு அவைகளை கேட்க நெஞ்சு குலை நடுங்கும். ஒரு சமயம் 15லிருந்து ஒரு நடுவயது ஆள் மொட்டை வண்டி நிறைய நெல்லை ஏற்றி கொண்டு இந்த ஊருக்கு வந்து கொண்டிருந்தான். கோயில் பாதையில் நடமாட்டல் இருக்கும் என்பதை தெரியாத ஆள் அண்டை அசலில் உண்டா சாவட பாதையில் வண்டியை ஓட்டி கொண்டு போயிருக்கலாம். சுத்து பாதையில் போவேனேன் என்று கோயில் பாதையில் ஓட்டி கொண்டு வந்தான். கோயில் நெருங்க அருவாய் ஏதேதோ தெரியவும் ஆளுக்கு அடிவயிறு கலங்க ஆரம்பித்துவிட்டது. விரட்டி கொண்டு ஓடிவிடலாம் என்று மாட்டு வாலை முறுக்கியிருக்கிறான். 4 கால் பாய்ச்சலில் வண்டி வந்து கொண்டிருந்தது. ஒரு சொடக்கு போடும் நேரத்தில் கோயிலை தாண்டி விடலாம். ஆனால் திடீரென்று ரெண்டு மாடுகளும் எதையோ பார்த்து மிரண்டு திமிரி பூட்டாங்கயிற்றை அறுத்து கொண்டு ஊரணி பக்கம் ஓடின. வண்டிக்காரன் ஏறிட்டு பார்த்தான். மேக்கால் அந்தரத்தில் நிற்கிறது. வண்டியிலிருந்து இறங்கியிருக்கிறான். என்ன பார்த்தானோ ஏது பார்த்தானோ, முழிச்சது முழிச்சபடி வாயிலிருந்து கட்டி கட்டியாக ரத்தம் கக்கி கிடந்தான். கீழ்விட்டு வள்ளி அம்மாச்சி கண்ணால் பார்த்தது இது.
ஒரு நாள் காலங்கரை பக்கம் விறகு பொறுக்க போயிட்டு வரும்போது பொழுது அடைய தொடங்கிவிட்டது. இன்னும் தான் இருட்டிலேயே பொழுது மசமசவென்று நேர்ந்தானே, கோயில் பாதையிலே போய்விடலாம் என்று ஓட்டமும் நடையுமாய் தலையில் விறகு கட்டோடு வந்து கொண்டிருந்தாராம். கோயிலுக்கு நேரா வரும்போது, கருப்பா, என்னவோ ஒன்று வழியை மறைத்திருக்கிறது, இது முனியையாதான் என்று வள்ளி அம்மாச்சிக்கு அனுமானம். கும்பிட கை வரவில்லை. கும்பிட்டிருந்தார் ஒருவேளை அது தன் பாதையில் போயிருக்கும். கும்பிடுவோன்னு கையை தூக்கினால் கை இரும்பாய் கனக்கிறது. எதிரே அது மலை போல் நிற்கிறது. ஒரு பாக்கு கடிக்கிற நேரம்தான் சடால் என்று தலைக்குப்புற விழுந்து விட்டது. அம்மாச்சி கோயில் காரியமாக வந்த கூழு பிள்ளைதான் தூக்கி நிறுத்தி விபூதி பூசி கூட்டி வந்தார். 10 நாள் படுக்கையில் கிடந்த சௌகரியமானது. சுருள் காற்று எப்போதாவது சுழன்றி சுழன்றி அடிக்கும். பிள்ளைகளை அந்த பக்கம் போகக்கூடாதென்று பொம்பளைகள் பிடித்து வீட்டிற்குள் நிறுத்தி விடுவார்கள். முனியையா வேட்டைக்கு போய்விட்டு திரும்பி வருகிறார் என்று மெதுவான் குரலில் சொல்வார்கள். மழை சோவென்று கொட்டும். முனியையா எச்சி துப்புகிறார் என்பார்கள் பொம்பளைகள். நடுஜாமத்தில் தெரு தெருவாய் நாய்கள் ஓங்கி குலைக்கும். திண்ணையில் படுத்து தூங்கி கொண்டிருப்பார்கள். தூக்கி வாரி போட்டு எழுந்து பார்ப்பார்கள். ஆள் நடமாட்டம் இருக்காது. முனியையாதான் காவல் சுற்றி வருகிறார் என்று சொல்லிக்கொண்டு படுப்பார்கள். சின்னஞ்சிறு சிறுசுகள் இவளை கேட்டு கேட்டு உடம்பெல்லாம் பயத்தோடு தூங்குவார்கள். அநேகமாக பிள்ளைகளின் சொற்பனங்களில் முனியையா வானத்திற்கும் பூமிக்கும் கண்ணங்கரேல்னு பெரிய வாய் திறந்து பெரிய பெரிய அரிவாள்களுடன் வருவார். உச்சமான நேரங்களில் முழித்து கொள்வார்கள். வெளியில் போய் ஒதுங்கிவிட்டு வர அம்மாக்களை எழுப்பி அழுவார்கள். அப்படிப்பட்ட துடியான தெய்வம் கூழு பிள்ளையின் குடும்பம் ஒன்றிற்கு தான் கட்டுப்பட்டது என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். கூழு பிள்ளையின் வம்சம் பெயரே முனியசாமிதான். பரம்பரை பரம்பரையாக அவர்களுக்கு புஞ்சை அதிகம். ஆய்க்குட்டி கட்டிலில் பாதி அவர்களுக்கு தான். கேப்பைதான் காடு முழுவதும் கண்டு முதலாகும். அநேகமாக 2 வேளையாவது அவர்கள் வீட்டில் கூழ்தான். இது பழக்கத்தில் ஆகி கல்யாண வீடுகளில் வடை பாயாசத்தோடு சாப்பிட்டு வந்தால் கூட வீட்டிற்கு வந்ததும் ஒரு கட்டு கூழ் கரைத்து குடித்தால்தான் அந்த வீட்டு ஆண்களுக்கு வயிறு நிறைந்தது போல இருக்கும். ஊரிலேயே அவர்கள் வீட்டு ஆண்களுக்கு மட்டும் நெஞ்சுக்கு கீழே பானையை சாத்தி வைத்தது போல் வயிறு இருக்கும். வெகு ஆள்கள் இந்த அதிசயத்தை பார்த்துவிட்டு தான் கூழு பிள்ளை வீடு என்று கூப்பிட ஆரம்பித்தார்கள். ஆனால் யார் என்ன பெயர் வைத்து கூப்பிட்டாலும் அவர் பாத்திரங்களில் முனியசாமி என்றுதான் எழுத்து கூட்டி கையெழுத்து போடுவார்.
முனியசாமியை இங்கே கொண்டு வந்ததே அவர்கள் வீடுதான். கூகுப்பிள்ளையின் தாத்தனுக்கு தாத்தனுக்கு தாத்தன் வேட்டையில் மிச்சமான பிரியம் உள்ளவராம். வேட்டையாடி கொண்டு போனவர் காட்டுக்குள் பாதை மாறி ஆப்பனூர் காட்டுக்கே போய்விட்டாராம். இருட்டில் சுற்றி சுற்றி வந்திருக்கிறார். நெருக்கமான காட்டில் வழி புலப்படவில்லை. பசியும் களைப்புமாய் நட்ட நடுக்காட்டில் விழுந்து தூங்கிக் கொண்டிருந்திருக்கிறார். பளபளவென்று பொழுது விடியும் நேரத்தில் யாரோ தன்னை பெயர் சொல்லி கூப்பிடுவது போல் தோன்றி எழுந்திருக்கிறார். அப்போதுதான் முனியையா அவர் கண்ணுக்கு தென்பட்டிருக்கிறார். மனுஷன் மாதிரியும் இருந்திருக்கிறது, சாமி மாதிரியும் இருந்திருக்கிறது. கண்ணை கசக்கிவிட்டு தன் கையிலே கிள்ளி பார்த்திருக்கிறார். உத்து பார்த்ததில் வந்த உருவத்தின் கால் பூமியில் படவில்லை என்பதை தெரிந்து கொண்டார். என்ன பார்க்கிறே? என் பேரு முனியையா. காட்டில் அலைஞ்சி அலைஞ்சி சோர்ந்து வருது. இனி எனக்கு ஒரு இடமும் சனமும் வேண்டும். என்னை ஒரு பச்சை பானையில் அடைச்சி உன் ஊருக்கு கொண்டு போ. உன் ஊருக்கு ஒரு குறையும் வராமல் பார்த்துக்கிறேன்னு சொன்னதாம். பச்சை பானையை தலையில் வைத்து கொண்டு நடந்து வந்து கொண்டே இருந்தாராம் அந்த ஆள். பொழுது சாய்கிற நேரம் ஊரணிக்கு நேரே இந்த பொட்டலத்துக்கு வரும்போது பானைக்குள் இருந்த முனியசாமி, எனக்கு தண்ணி தவிக்குது, இறக்கி விடு என்றதாம். இறக்கி வைத்துவிட்டு ஊரணிக்குள் போய் துண்டை தண்ணீரில் நனைத்து எடுத்து வந்து பானைக்குள் புகுந்து ஊற்றினாராம். தண்ணீரை குடித்ததும் முனியசாமி கேட்டதாம், அந்தா தெரியுதே, அதுதானே உன் ஊர்? ஆமா என்றாராம் இந்த ஆள். அப்போது முனியசாமி சொன்னதாம், என்னை இங்கேயே விட்டுவிடு. என் கோலத்தில் எனக்கு ஒரு சிலை வை. என் சிலைக்கு பின்னால் ஒரு அரசமரக்கன்றை ஊன்றி வை. அந்த அரச மரம்தான் எனக்கு குடையும் கோபுரமும். பின்னால் என் மகிமை தெரிந்து யாரும் எனக்கு கூரை போட்டு கோபுரம் கட்டி பரிகாரம் கூட்ட வேண்டாம். நான் நாடு காடெல்லாம் சுற்றி திரிய வேண்டும். எனக்கு உண்டான பூசை காரியங்களுக்கு நீயும் உன் வம்சமும் தான் பொறுப்பு. உனக்கும் உன் வம்சத்திற்கும் இனி ஒரு குறையும் இல்லை. அதன்படி நட்டு வளர்த்ததுதான் அந்த பெரிய மரம். வைத்து கும்பிடுவதுதான் அந்த பெரிய சிலை. முனியையாவின் மகிமை வர வர அக்கம் பக்கமெல்லாம் பரவி தூர தூரத்து நகரங்களிலெல்லாம் ஆட்கள் வந்து வழிபட ஆரம்பித்தார்கள். 26 கிராமங்கள் கூடி முனியையாவிற்கு எருது கட்டி எடுத்தார்கள். மதுக்குடம் தூக்கினார்கள். பொங்கல் வைப்பதும் ஆடு வெட்டுவதும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அமலிடப்பட்டு வந்தது. கூகுப்பிள்ளை வம்சத்திற்கும் ஊருக்குள் இதனால் ஒரு மரியாதை இருந்து வந்தது. ஆனால் கொஞ்சம் காலமாகவே நிலைமைகள் ஒழுங்காவே இல்லை. ஊருக்குள் பஸ் வந்து விட்டது. பிள்ளைகள் டவுனுக்கு போய் படிக்க ஆரம்பித்து விட்டார்கள்.
படித்த வெடலைகள் முன்பெல்லாம் மதுரை மெட்ராஸ் என்று வேலைக்கு போய் கொண்டிருந்தார்கள். இப்போ படிக்கிறவர்களுக்கு எந்த ஊர் பக்கமும் வேலை கிடைக்கவில்லையாம். வேலை கிடைக்கவில்லை என்றால் என்ன, பேசாமல் அவன் அப்பன் பாட்டன் போல இருந்தது போல இருந்து, பேசியது போல பேசி, அனுபவித்தது போல அனுபவித்து சாக வேண்டியதுதானே. இப்போது திரிகிற பயல்களுக்கு உடம்பெல்லாம் கிருத்துவம். எல்லா சாதிக்கார பயல்களும் சேர்ந்து சங்கம் வைக்கிறார்களாம். தொலையட்டும் இந்த பயல்கள். சிகரெட் குடிக்கவும் பீடி குடிக்கவும் இந்த ஊரில் ஒதுக்கமாய் ஒரு இடம் கூடவா இல்லாமல் போய்விட்டது? முனியையா கோயில் முன்னால் அரச மரத்தடி காத்தில் பீடி குடித்தால்தான் பயபுள்ளைகளுக்கு சொர்க்கம் தெரியுதாம். கோயில் அரச மரத்தின் அடிமண் மழை அரிப்பில் பெயர்த்து கிடந்ததை பார்க்க கூழுப்பிள்ளை ஒரு நாள் மத்தியானம் கோயில் பக்கம் போனார். இந்த வெற்றி சோற்று கூட்டம் மரநிழலில் ராஜாக்கள் மாதிரி உட்கார்ந்திருந்தது. ஒரு கையில் பீடி என்ன, மறு கையில் புஸ்தகம் என்ன, உலகத்தையே பிடிக்கப் போவது போல சவடால் பேச்சென்ன. பக்கத்தில் தட்டை மட்டுமே நீட்ட வேறுகின்ற கிறுக்கன் வேறு சீலைப்பேன் பத்தி பொய் குரட்டை விட்டு தூங்கி கொண்டிருந்தான். கூழு பிள்ளைக்கு கோபம் வந்தால் சாமி வந்துவிடும். நாத்த பயல்களா, இதை என்ன சாமின்னு நினைச்சிய இங்கே உக்காந்து காலித்தனம் பண்றீங்க? அடே அடே, இது துடியான தெய்வம்டா, கண் அவிஞ்சி போகும்டா, ஓடுங்கடா என்றார். பட்டாளம் நகரவில்லை. பீடிகளை மறைத்து கொண்டு மரியாதையாய் உட்கார்ந்து அவரை பார்த்து சிரித்தது. சிரிக்க சிரிக்க கூழு பிள்ளை கொப்பளித்து போனார். முனியையாவையாடா ஏளப்பமா நினைக்கிறீங்க? மரியாதையா சொல்றேன், ஓடி போயிருங்க. தின்க வாய்க்கு இனிமே சோறு கிடைக்காது. பாண்டிய பிள்ளை மகன் பதில் சொல்றான். எங்களுக்கு சோறு கிடைக்காம போகிறது இருக்கட்டும், உங்களுக்கு ரொம்ப வேண்டியவர் தானே முனியையா, ஏன் இன்னும் கூழாய் குடிக்கிறீங்க? உங்களுக்கு சோறு தரவே 7 தலைமுறைக்கும் இதால முடியல. எங்க சோத்தை தானே பறிச்சிருக்கும். ஆயக்குடியிலே மழை பெஞ்சிருக்கு, ஏரை கட்டிக்கிட்டு உழு போங்க மாமா, அப்பதான் கூழாவது ஒழுங்கா கிடைக்கும். கூழப்பிள்ளைக்கு உடம்பெல்லாம் கொதிக்க ஆரம்பித்தது. பல்களை விட்டுவிட்டு பக்கத்தில் குரட்டை விட்டு தூங்கி கொண்டிருந்த கிறுக்கனை பார்த்தார். பல்லை நரநரவென கடித்து கொண்டே ஒரு சுள்ளியை எடுத்து அதை இன்ன இடமென்று பாராமல் விளாச ஆரம்பித்தார். இப்போது அந்த பாண்டிய பிள்ளை மகன் தான் வந்து கையை பிடித்து கொள்கிறான். பெரிய மனுஷன் மாதிரி அழுத்தமாய் சொன்னான். அனாவசியமாய் அசலூர்காரர்களை அடிக்காதீய. பிடித்த கையை உதறவிட்டு கிறுக்கனின் அழுக்கு மூட்டை தகர டப்பா எல்லாவற்றையும் எடுத்து கூழுப்பிள்ளை மூளை கொன்றெறிந்தார். இந்த கிறுக்கன் இனிமே இங்க வந்து படுத்தால் ஒன்று முனியையா அடிக்கோணும், இல்லைனா நான் இவளை கொலை பண்ணணும் என சொல்லிக்கொண்டே கை காலை வேக வேகமாய் உதறிக்கொண்டு நடந்தார். பயல்களோடு நேரடியாக இதற்கு மேல் மோதினால் ஊருக்குள் பிரச்சனைகள் வந்துவிடும் என்று கிறுக்கன் மேல் எல்லாவற்றையும் காட்டிவிட்டு போனார். தூக்கம் கலைந்து போய் கிறுக்கன் அழுக்கு மூட்டைகளையும் தகர டப்பாவையும் அலுமினிய தட்டையும் தலைமாட்டில் வைத்து மறுபடியும் தூங்க ஆரம்பித்தான்.
அதுவரை நடந்ததை அப்போதே ஒரு கொட்டாவி விட்டு முடித்து குறட்டையும் விட்டபோது வெட்டி சோறுகள் ரசித்து சிரித்துவிட்டு கிளம்பின. மறுநாள்களில் வழக்கம் போல கிறுக்கன் கஞ்சி என்று வீட்டு வாசலுக்கு வருவதும் மற்ற நேரமெல்லாம் முனியையா கோயில் அரச மரத்தடியில் தூங்குவதும் நிற்கவில்லை. இளவட்டங்கள் அவனிடம் கூழுப்பிள்ளை பற்றி வேடிக்கையாய் ஏதாவது கேட்டால் சம்பந்தமில்லாமல் பேசிவிட்டு ஓடிவிடுகிறான். கூழுப்பிள்ளை மட்டும் கையில் கம்போடு அவனை விரட்டி விரட்டி பார்த்தார். ஆனால் அவன் வேறு இடத்தில் படுப்பதாக இல்லை, வேறு ஊருக்கும் போவதாக இல்லை. ஒரு நாள் சாயங்காலம் வடக்கு பக்கமாயிருந்து காற்று பலமாக ஊருக்குள் வீச ஆரம்பித்தது. முதலில் யாருக்கும் அது பெரிதாய் தோன்றவில்லை. நேரம் ஆக ஆக காற்று உக்கிரம் அடைந்தது. பீறி போட்டு கட்டிய வைக்கோல் படப்புகளும் கூரைகளிலிருந்து ஓலைகளும் லேசாய் பறக்க பார்த்தன. வைக்கோல் படப்புக்கு மேல் காற்றுக்கு அணைவாய் வாசல் கல்லை தூக்கி ஏற்றி கொண்டிருந்தார் கூழுப்பிள்ளை. கீரத்தையிலிருந்து கோயில் பாதை வழியாக காற்றில் அல்லாடி வந்த ஒரு ஆள் தலைவிரி கோலமாய் அந்தேரம் கத்திக்கொண்டு தெருவில் போனார். காத்துக்கு கோயில் அரசமரம் வேரோடு ஆடுது, கீழே அந்த கிறுக்கன் படுத்திருக்கான். காத்திலே மரம் விழுந்தால் சாமி என்னாகுமோ, ஆள் என்னாகுவோனோ? எனக்கு கிட்ட போய் பயமாயிருந்துச்சு, ரோட்டிலே பார்த்துட்டு ஓடியாடுறேன். ஏத்தி கொண்டிருந்த வாசக்கல்லை கீழே போட்டுவிட்டு கூழுப்பிள்ளை தார் பார்ச்சாக கட்டிக்கொண்டு கோயிலை பார்த்து ஓடினார். அவர் ஓடுவதை பார்த்து பின்னால் ஆட்கள் திரண்டு காற்றுக்கு மீறி ஓடி வந்தார்கள். கோயிலுக்கு சமீபத்தில் கூழுப்பிள்ளை தான் வந்து கொண்டிருந்தார். அத்துவான பொட்டலில் காற்றை மறிக்க ஒரு சுவரும் இல்லை. கோயிலடி அரச மரத்தை தவிர ஒரு செடி கொடியும் இல்லை. அரசமரம் வில்லாய் வளைந்து ஆடியது. வேர்ப்பக்கங்கள் விரிந்து வெளியே வந்து கொண்டிருந்தன. கூழுப்பிள்ளை கண்ணாலேயே பார்த்தார். அந்த கிறுக்கன் அப்போதுதான் தூக்கத்திலிருந்து எழுந்து அழுக்கு மூட்டைகளையும் தகர டப்பாவையும் அலுமினிய தட்டையும் தூக்கி கொண்டு மரத்தடியை விட்டு 20 அடி தூரம் நடந்திருப்பான். சடசடவென்று அரசமரம் வேரோடு தூரோடு முனியசாமி சிலை மேல் விழுந்தது. கூழுப்பிள்ளை கிட்ட வந்து கதற கதற பார்க்கிறார். சின்ன சின்ன கற்களாய் சிலை பரவி கிடந்தது. ஊர் ஜனம் கூடிவிட்டது. கூழுப்பிள்ளைக்கு கண்கள் பொங்கி வந்தன. கிறுக்கன் தப்பிச்சிட்டான், சாமி போயிருச்சே. இப்போதும் பாண்டிய பிள்ளை மகன்தான் பதில் சொன்னான். அவங்கிட்ட ஜீவன் இருந்துச்சு, காத்து உரைக்கவும் எழுந்திருச்சு நடந்துட்டான். இந்த கதையிலிருந்து நமக்கு தெரிஞ்சது என்னவென்றால், பிச்சைக்காரனாக இருந்தாலும் கூட கடவுள் அவன் மேல் ஆசீர்வாதம் வைத்தால் அவனை ஒன்றும் யாராலும் செய்ய முடியாது. அதனால் யாரையும் ஏளனமாக சொல்லாதீர்கள், ஏளனமாக பேசாதீர்கள். முடிந்தால் பிச்சைக்காரர்களுக்கு உணவை அளியுங்கள், அதுவே தர்மமாகும். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை ஒரு அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை இந்த கதை பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களோடு இந்த கதையை பகிர்ந்து கொள்ளுங்கள்.